சும்மா இருந்தவங்கள Bigg Boss வந்து சொரிஞ்சு விட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அந்த ஆள் சும்மா இல்லாம ஏன்டா எல்லாம் சும்மா இருக்கீங்க, எல்லாம் தூங்குறீங்க, ஒரு பக்கம் ஒரு பக்கம் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, லைவ் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி சும்மா சொல்லிட்டாருங்க. அந்த மனுஷன் சொன்னாலும் சொன்னார், எல்லாம் ஆச்சா போச்சான்னு கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா Kani வந்து ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி ஒன்று போட்டிருந்தாங்க. Kani அப்புறம் அவர் பேர் என்ன அமித், விக்கல் விக்ரம், இவங்கெல்லாம் சேர்ந்து பயங்கரமான ஒரு ஐடியா ஒன்று பண்ணியிருந்தாங்க. அந்த ஐடியா வந்து பாத்தீங்கன்னா Bigg Boss கடைசியில் காரி தூண் துப்பிட்டாரு. ஸோ என்ன மேட்ரு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் Bigg Boss பார்க்கும்போது பாவமா இருக்கு. ஏன்னா ஏதாவது பண்ணுங்கடா, லைவ்ல மக்கள் பாக்குறாங்க, உங்களை துப்ப மாட்டாங்க, எங்களை துப்புறாங்க, என்னடா இது டாஸ்க் அப்படின்ற மாதிரி காரி துப்புறாங்க. ஸோ உங்களுக்கு கொடுத்த கேரக்டர்ல ஏதாவது பண்ணுங்க. நீங்க அந்த நகையை பாதுகாக்கிறீங்களே, அது ஒரு மேட்டரே இல்லை, அது டாஸ்க்ல ஒரு பார்ட் தான் அந்த நகையை பாதுகாக்கிறது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அது எல்லாத்தையும் விட்டுட்டு இதையே மொத்தமா டாஸ்கா பார்க்க ஆரம்பிச்சிருங்க. டாஸ்க் வந்து நகை மட்டும் இல்ல, இந்த கேரக்டர் ஒன்று ஒன்று கொடுத்துருக்கல, அந்த கேரக்டருக்குன்னு ஒரு இது டெஃபினேஷன் ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ அதுல ஏதாவது பண்ணுங்க கிரியேட்டிவா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. கிரியேட்டிவா இருங்க சார் நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி விக்கல் சீக்கிரம் ஏதாவது பண்ணுவாருன்னு பார்த்தா விக்கல் சீக்கிரம் தெரிஞ்சு போச்சு நம்ம கிரியேட்டிவ் ப்ராசஸ் ஒன்றும் மதிக்கல அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால அவரே கொஞ்சம் அடங்கிட்டாரு. இப்போ கிரியேட்டிவா நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு Kani வந்து களத்துல குதிக்கிறாங்க. Kani என்ன கிரியேட்டிவா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதான் பண்ண ஆரம்பிச்சாங்களே. மாவு எடுத்துன்னு வந்துட்டாங்க, கோதுமை மாவா மைதா மாவான்னு தெரியல. ஸோ அந்த மாவு எடுத்துன்னு வந்து அந்த கிளாஸ் இருக்குல்ல, அதாவது ஓவரால் அந்த கண்ணாடி இருக்கு பார்த்தீங்களா, நகையை வச்சிருக்கிறது, அந்த கண்ணாடியை சுற்றி அப்படியே ஒட்டிடுறாங்க அழகா. ஏன்னா ஒட்டிட்டா எடுக்க முடியாதுல்ல, அறிவு அப்படியே கொழுந்து விட்டு எரியுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சரி ஓகே, அவங்க ஏதோ ஒன்று பிளான் பண்றாங்க, ஏன்னா நல்ல விஷயம் தான், ஒரு டாஸ்க்ல ஏதாவது ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கணும். அதனால Kani அந்த வகையில் பாராட்டலன்னு வச்சுக்கோங்க. சும்மா உட்காந்து மிச்சர் சாப்பிடாம ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாங்களே. ஸோ Kani அமைத்து இந்த பிளானை போட்டு மாவெல்லாம் கரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு பூசும் போது பார்த்தீங்கன்னா எஃப்ஜே பைபிளா பார்த்துட்டான். பார்த்துட்டு இந்த மாதிரி என்ன பண்றீங்க நீங்க அப்படின்னா மாவை இந்த மாதிரி தடவிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பண்ணலாமா அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு சலசலப்பு வருது. உடனே பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து அதை தொட்டு மாவு இந்த மாதிரி ஒட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நீ எதுக்கு தொட்ட அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உடனே ஒரு பக்கம் எஃப்ஜே தூக்கி ஜெயிலில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கத்த, ஆப்போசிட்டும் கத்த, அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு கண்டென்ட் ஏதாவது ஒன்று பண்ணணும் அவர் சொன்னதுனால பார்த்தீங்கன்னா காட்டு கத்து கத்திட்டு இருக்கானுங்க. ஒரு நிமிஷத்துக்கு மேலே Bigg Bossஆலே பொறுத்துக்க முடியல. என்னடா பிரச்சனை இப்போ உங்களுக்கு அப்படின்னா இந்த மாதிரி வந்து சார் அவர் இந்த தொட்டுட்டான் சார், சார் அவன் மாவை போட்டு ஒட்டி வச்சிருக்கானுங்க சார், அப்போ நான் தொட்டவன் நான் ஜெயிலுக்கு போகணும்னா மாவை போட்டு ஓட்டணும் அவனுங்களும் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே அடிச்சுக்கிட்டானுங்க. கடைசியில் Bigg Bossே வந்து இவனுங்க முடிக்க மாட்டானுங்க, இவனுங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியாது. இப்போ என்ன பிரச்சனை, அவன் வந்து தொட்டது உங்களுக்கு பிரச்சனைனா நீங்க மாவு ஓட்டினதும் பிரச்சனை, மாவும் ஒட்டிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே Kaniக்கு வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே ஐயா நீங்களே சொல்லிட்டீங்க நாங்க பண்ண தப்பு தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டு முடிச்சா அந்த கான்வர்சேஷன் நடக்கும்போது கானா வினோத் தொட்டாரு. ஸோ தொட்டதுனால பார்த்தீங்கன்னா அதை ஒரு கண்டென்ட் எடுத்து திருப்பி அதை ஒரு பிரச்சனையாக மாத்திட்டு இருக்காங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ Bigg Boss நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்னு கிளியரா புரியுதா? ஏன்னா இந்த கண்டஸ்டன்ட் கிட்ட என்ன மாதிரி டாஸ்க் கொடுக்கணுமோ அந்த மாதிரி டாஸ்க் கொடுத்துருக்கணும். நீங்க என்ன பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி கிரியேட்டிவான டாஸ்க்கை கொடுத்துட்டு கிரியேட்டிவான கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்க. அவனுக்கு எப்படி கொடுப்பானுங்க, அவங்களால முடிஞ்சது கலவரம் இப்போ கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்ம கண்டஸ்டன்டோட கெப்பாசிட்டி, சூப்பராக கொடுப்பாங்க.
அதை எதிர்பார்த்து நீங்க ஏதாவது டாஸ்க் கொடுத்துருக்கணும். என்ன பொறுத்த வரைக்கும் கண்டஸ்டன்ட்டை குறை சொல்லவே முடியாது. அவங்க கிட்ட பிசிக்கல் டாஸ்க் கொடுத்துருந்தீங்கன்னா சூப்பராக கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ கண்டென்ட் வராதனால பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து கடுப்பாய் கத்துறாரு, ஏதாவது பண்ணுங்க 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 அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் பண்ணிட்டாங்களே. நான் தான் சொன்னேன்ல, இந்த டாஸ்க் ஆரம்பிச்சோன்னா நேற்றுக்கான ரிவ்யூலேயே சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அந்த இன்ட்ரோ கொடுத்தாங்களே, ஒவ்வொருத்தரும் அவங்களோட கேரக்டர் இன்ட்ரோ கொடுத்தாங்களே, அதை பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஏன்னா அது மட்டும் தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரோட ஃபுல் பொட்டன்ஷியலை காமிச்சிட்டானுங்க. இதுக்கப்புறம் அவனுக்கு அந்த கேரக்டர் வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாதனால சும்மா சுத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் கெஞ்சினாலும் சரி கதறினாலும் சரி, அங்கே உங்ககிட்ட அவங்க கிட்ட இருந்து கிரியேட்டிவ் கண்டென்ட்லாம் வராது, சண்டைங்க வரும். ஓகே, அதுவும் பிக் பாஸ்க்கு ஓகே தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த சண்டையிலேயும் ஒரு லாஜிக் இருக்கணும்ல. பார்க்குறவங்களே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு சண்டையா அப்படின்ற மாதிரி தான். ஆக்சுவலாக இப்போ ஹாட்ஸ்டார் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவும் அந்த அவங்க பேர் சுபிக்ஷா ரெண்டு பேரும் வந்து அந்த சேருக்கு வந்து சண்டை போடுற ஒரு ஹாட்ஸ்டார் ப்ரோமோ பார்த்துருப்பீங்களா. ஆக்சுவலாக அதுக்கு தான் வீடியோ போடலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே இந்த மேட்டர் மாட்டிருந்தாலும் சரி ஓகே அது வேணாம் அப்படின்ற மாதிரி அப்படி பண்ணிட்டேன். ஏன்னா அந்த மேட்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு சேருக்கு ஒரு சப்ப காரணத்துக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. ஆனால் அந்த இடத்துல சாண்ட்ரா தான் அந்த சேர்ல உட்காரணும். இவங்க சுபிக்ஷா வாண்டடாக வந்து உட்காந்து நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் உட்காருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராமா ஒன்று பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து தள்ளி விடுவாங்க, கையை பிடிச்சி நல்லா ஃபோர்ஸாக தான் தள்ளி விடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே என்ன அடிச்சிட்டேன், என்ன எதுக்கு அடிச்சிங்க, என்ன எதுக்கு அடிச்சிங்கன்னு ஒரு ட்ராமா பண்ணிட்டு அந்த ப்ரோமோல பார்த்ததுல ஒரு சப்ப மேட்டர். அதுக்கடுத்து போய் வெளியே போய் விக்கல்ஸ் கிட்ட அழுது இந்த மாதிரி அவங்க என்ன லிட்டரலாக அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி விக்கல்ஸ் வந்து ஒரு பொண்ணு அழுகுற அளவுக்கு அடிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அந்த அளவு ஒரு ட்ராமா போட்டு, எப்பா டேய் யாரா நீங்க, அதாவது சாண்ட்ரா வந்து அவங்க ட்ராமா பண்றதுல அவங்க கிங்கு ஓகே வச்சுக்கோமே, ஆனா நீங்க அவங்களுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒன்று பண்றியம்மா சுபிக்ஷா, என்னம்மா நீனு? ஆக்சுவலா இதுக்கு தான் சொல்றது விக்ரம் கூட சேராத சேராதுன்றது. என்ன மாதிரி ட்ராமா பண்ணுதுங்க. வாண்டடா போய் இவங்க உட்காருவாங்களா ட்ரிகர், ஆக்சுவலா சாண்ட்ராவை ட்ரிகர் பண்றதுக்கு தான் போய் உட்காரது அந்த சேர்ல. அதுவும் அவங்க சைடில் இருக்க சாண்ட்ரா கிட்ட இருக்க அவங்க சேர்ல போய் உட்காந்துட்டு சாண்ட்ரா சொல்றாங்க அப்பயும் இது நான் போய் எடுத்துட்டு வந்து போட்ட சேரு, நீ வேற சேர் எடுத்துட்டு வந்து போட்டு உட்காந்துக்கோ அப்படின்னா, இல்ல நான் இங்கே தான் உட்காருவேன். சரி அவ்வளோ வாண்டடா நீ வெறுப்பேத்துற மாதிரி பண்றியா, அப்ப நானும் வெறுப்பேத்தணும்னு சொல்லி சுபிக்ஷா மேலேயே உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு மாதிரி தள்ளி தள்ளி விட்டுட்டு கடைசியில் சுபிக்ஷா வந்து அடிச்சிட்டாங்க, என்ன எதுக்கு அடிக்கிறீங்க, என்ன எதுக்கு அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கதறிக்கிட்டு போயிட்டு பயங்கரமா ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாங்க. ஆனா மக்கள் மத்தியில் அது பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. ஏமா சுபிக்ஷா எதுக்கு இந்த அளவுக்கு நடிக்கிற, சில பேர் வேணா முட்டி கொடுக்கலாம், சாண்ட்ரா எதுக்கு இந்த அளவுக்கு அடிச்சிட்டாங்க, பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் பிசிக்கல் வயலன்ஸ் சொல்லிட்டு உருட்டாதீங்கடா. ஒருத்தன் வந்து வீட்டுக்குள்ள விக்கல் விக்ரம்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து சொல்றாரு என்ன இது பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. யோ விக்கல்ஸே மனசாட்சியில உனக்கு இது வந்து பிசிக்கல் வயலன்ஸ், அந்த பொண்ணுதுன்னா உருட்டுதுன்னா நீ அதுக்கு மேல உருட்டுறியா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதனால தான் அந்த ப்ரோமோ கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே அதுக்காக தனியாக டாபிக் எடுக்க வேணாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. அந்த மனுஷன் பிக் பாஸ் கெஞ்சறதை பார்க்கும்போது ச்சே இவர் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போறதுக்கு ரெடி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா ஒரு லெவலுக்கு வந்து அவர் வந்து இறங்கி பேசி இது இத்தனை சீசனாக நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த லெவலுக்கு இறங்கி பேசி இத்தனை சீசனில் பார்த்துருக்கவே மாட்டோம். ஏன்னா ரொம்ப அடிமட்டத்துக்கு இறங்கி வந்துட்டாரு.
அவரா வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கம் கொடுக்குறாரு. கமான் பண்ணுங்க பண்ணுங்க, உங்களால முடியும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு இதுக்கு மேலே அந்த மனுஷன் என்ன பண்ணி இவங்க கிட்ட இருந்து கண்டென்ட் வாங்க முடியும்? அதாவது அந்த டீம் பிரிக்கிறதையும் அவரே பிரிச்சிட்டார் நேற்று. அதை உங்களுக்குள்ள பிரிச்சிங்கன்னா அடிச்சுப்பீங்க, அதுக்கு ஒரு 2 ஹவர் வேஸ்ட் ஆகும், நானே பிரிச்சுன்னு சொல்லிட்டு பிரிச்சிட்டாரு. ஒவ்வொருத்தருக்கான கேரக்டரையும் அந்த அளவு சூஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. இன்னொன்று எஃப்ஜேக்கான கேரக்டர், சில பேருக்கான கேரக்டர் கரெக்டாக கொடுத்துருக்காரு. எதுக்கு கானா வினோத்துக்கு நம்ம டிஆர் அவரோட கேரக்டர் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இவர் கவுண்டர் நல்லா போடுவார், ஸோ அதுக்கோசம் அது கொடுத்தது. எஃப்ஜேக்கு எதுக்கு அந்த கேரக்டர் கொடுத்தனா கண்டிப்பாக இவன் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்கிட்ட வழியும், ஸோ இவனுக்கு இந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்தது. ஒவ்வொருத்தருக்கும் எனக்கு தெரிஞ்சு பார்த்து பார்த்து தான் கொடுத்துருக்காங்க. அவங்களால என்ன முடியும், என்ன கெப்பாசிட்டி அவங்க வந்து கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணல. பிக் பாஸ் அதை தான் கேட்குறாரு, அது புரிய மாட்டுது உங்களுக்கு. கிரியேட்டிவ் ப்ராசஸ்னா என்ன, ஓகே அந்த கேரக்டரில் கொஞ்சம் டெவலப் பண்ணுவோம், இந்த கேரக்டர் என்னென்ன பண்ணணும், இந்த கேரக்டர் இப்படி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கணும்ல. ஸோ அதை தான் பிக் பாஸ் கேட்குறாரு. ஏன்னா அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக சண்டை வரும். அந்த கேரக்டர் வழியாக போய் ஒரு கண்டென்ட் வரும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை அவர் எதிர்பார்க்குறாரு, அதை இவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்றதான் உண்மை. இப்போ மட்டும் இல்லை, எப்பயும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த சீசன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி கிரியேட்டிவ் ப்ராசஸ்க்கு வழி வகுக்கவே வகுக்காது. ஏன்னா இந்த சீசன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது. டாக்ஸிக்கான சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபன் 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 அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தீங்கன்னா உங்கள் வாயில் பன் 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 பன்னு மட்டும் தான் வச்சு ஆப்படிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா இவங்ககிட்ட ஃபன் வேணும் ஃபன் வேணும் பிக் பாஸ் டீமும் பிக் பாஸும் கதறாங்க. மக்கள் தான் சொல்கிறோமே ஃபன்னு வேணாம் எங்களுக்கு, ஃபன்னு வேணாம், ஏதோ ஒரு கண்டென்ட் வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தானே சொல்கிறோம். கொஞ்சம் இதுக்கப்புறமாவது புரிஞ்சுக்கோங்க பிக் பாஸ். உங்களை பார்த்தா எனக்கும் கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. என்ன இந்த மனுஷன் இந்த கெஞ்சி கெஞ்சுறாரு. அவர் சொல்லிட்டாருங்க ஏதாவது பண்ணுங்கடான்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் தூங்கிட்டு தானுங்க, ஒரு பக்கம் தூங்கிட்டானுங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. அவர் டைம் சொல்றாரு, இது வரைக்கும் நான் டைம் சொல்ல, இப்போ எல்லாம் மக்கள் சாப்பிட்டு லஞ்ச் டைம்ல இருப்பாங்க, எல்லாம் லைவ் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. பார்க்கும்போது நீங்கள் இந்த மாதிரி தூங்கிக்கிட்டோம் ஒரு மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தா என்னடா இது அப்படின்ற மாதிரி யோசிக்க மாட்டாங்களா? ஸோ அதனால மக்களை டிசப்பாயின்ட் பண்ணாமல் ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் கேட்கறது நியாயமான கேள்வி தான். அவர் கேட்கறத பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா எஸ் பண்ணணும். பட் இவங்க பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் வாய்ப்பு இல்லை. பட் அதுக்கு இதனால் இது மூலியமா இந்த சண்டை நடக்குதுல்ல, ஆக்சுவலாக இது இவங்களால பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த திவ்யா, அந்த அவர் பேர் என்னது கமருதீன் சண்டை நம்ம செகண்ட் ப்ரோமோல பார்த்தல, இதுக்கப்புறம் தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ஃபைட்டுக்கு மட்டும் ஒர்த்தான ஒரு சீசனாக இந்த சீசன் இருக்கும். மற்றபடி ஃபன்னுக்கு வந்து பெருசாக இந்த சீசனை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். பிக் பாஸ் டீமும் சரி விஜய் சேதுபதியும் சரி புரிஞ்சிக்கல. ஏன்னா அதனால தான் இந்த மாதிரி ஒரு டாஸ்க்லாம் டிசைன் பண்ணுறாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயோ செங்கலா செங்கலா டாஸ்க்கு போயிருப்பாங்க. அந்த டாஸ்க்லாம் போகாமல் இதுக்கு வராங்கன்னா நிறைய பேர் மழை காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மழைலாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டாக இவங்க உங்களுக்கு இந்த கேரக்டர் காஸ்டியூம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க, மழை தான் காரணம்னு சொல்ல வரீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த சீசனை வந்து டாக்ஸிக் ஃப்ரீயான சீசனாக மாற்றணும்னு நினைக்கிறாங்க. அது முடியுமான்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. பார்க்கலாம். ஆனால் பிக் பாஸை பார்த்தா பாவமாக தாங்க இருக்குது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.